நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ கொஞ்ச நாளாக ஒரு இந்த நாம் தமிழர் கட்சியும், அதாவது இந்த ஈழ அடிமைகள் கூட்டம் இருக்குது இல்லையா, நாம் தமிழர் கட்சி, இப்போ இவங்களுடைய கையாட்களாக இருக்கிற இந்த யூடியூப் ஊடகத்தவர்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு தெலுங்கு வெறுப்பு, தெலுங்கர் வெறுப்பு ஒரு அஜெண்டாவை கையில் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது என்னென்னா, திருவண்ணாமலையில் தெலுங்கர்கள் ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டுன்னு. அதாவது திருவண்ணாமலை என்னமோ இந்த தமிழ் பேசுகிறவங்களுக்கு மட்டுமே சொந்தமானதுங்கிற மாதிரியும், அவர்கள் தான் அங்கே பூர்வகுடிகள் மாதிரியும், தெலுங்கர்கள் ஏதோ அங்கே வந்து வழக்கமாக சொல்லுவாங்களே தெலுங்கர்கள் வந்தேரிகள்னு, இதைத்தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் அவ்வளவு அயோக்கியத்தனமாக இருக்குது. நம்ம வழக்கமாக இந்த அயோக்கியன் சீமான் சொல்லுவானே, அதே அவனும் அதே தான் சொல்கிறான். என்னன்னு, திருவண்ணாமலையில் தெலுங்கர்கள் ஆதிக்கம் அதிகரித்து வருகிறது. இவனுக்கு என்ன இப்போ தெலுங்கர்கள் ஆதிக்கம் வந்தா, இது தெலுங்கர்களுடைய பூமி, இதற்கு இவன் மட்டும் இல்லை, இனி எல்லாரும் இவங்களுடைய கையாட்களாக இருக்கிற எல்லா இந்த ஈழ அடிமைகள் கூட்டம் வந்து இதைத்தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு, தெலுங்கர்கள் அங்கே இருக்காங்க, இருக்கக்கூடாது. தெலுங்கர்கள் வந்து போர்டு வச்சுருக்கிறாங்க தெலுங்கில், அது தமிழில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, தெலுங்கில் இருக்குது. ஆனாலும் வந்து தெலுங்கில் வந்து தெலுங்கு எழுத்து அங்கே இருக்கக்கூடாது. அதே மாதிரி தெலுங்கில் அவங்க பேசுகிறாங்க, எங்கே போனாலும் தெலுங்கு சத்தம் கேட்குது. அடுத்தது அங்கே வர்ற பக்தர்களில் நிறையா பேர் தெலுங்கர்கள் இருக்கிறாங்களாம். இது இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஏன் இவங்களுக்கு இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது? இப்படி பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வரும்பொழுது திருவண்ணாமலைக்கு வருவாய் அதிகமாகத்தானே வரும். அதே மாதிரி அங்கே உள்ள மக்கள், அங்கே உள்ள வியாபாரிகள், அங்கே உள்ள வணிக நிறுவனங்கள் அவங்க தெலுங்கில் வந்து வர்ற தெலுங்கு பக்தர்களுக்குன்ட்டுன்னு வர்ற ஆந்திராவில் இதில் தெலுங்கானாவிலிருந்து வர்ற பக்தர்களுக்குன்னு அவங்க தெலுங்கில் போர்டு வைக்கிறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இதை ஒரு பெரிய இஷ்யூவாக்கி இந்த வெறுப்பை தொடர்ச்சியாக பரப்பிட்டு வந்து இப்போ இதனுடைய பின்விளைவாக வந்து அங்கே தேவையில்லாமல் அங்கே வந்த தெலுங்கு பக்தர்களை, தெலுங்கு ஆந்திராவிலிருந்து வந்த பக்தர்களை இந்த உள்ளூர் தமிழ் பேசுகிறவங்க அவங்களோட சண்டை போட்டு அதில் ஒருத்தரை கொலையே செய்திருக்கிறாங்க. அவரை அடித்து அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இப்போ அவர் வந்து இறந்தும் போயிட்டார். இது இப்போ கொலை வழக்காக மாற்றப்பட்டிருக்கு. இதற்கெல்லாம் காரணம் சீமான் செய்யும் இந்த ஈழ அடிமைகள் செய்யும் இந்த தெலுங்கர் வெறுப்பு அரசியல் தான். இந்த தெலுங்கர் வெறுப்பு முதல்ல உண்மையிலேயே பார்த்தோன்னா இது என்ன, இது இவங்க தமிழர்களுக்கு மட்டும் சொந்தமான பூமியா திருவண்ணாமலை? சங்க காலத்தில் இருந்து நம்ம பார்த்தோன்னாவே சங்க காலத்தில் வந்து அது வந்து இது மலைப்பகுதி, அது நமக்கு நல்லா தெரியும். கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தான் திருவண்ணாமலை வருது. இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஆண்ட மன்னர்கள்னு பார்க்கும்பொழுது சங்க காலத்தில் இந்த நன்னன்னு ஒரு நன்னன் சேய் நன்னன், அதாவது அப்பா பேரு நன்னன், மகன் பேரு நன்னன், இவங்க வந்து ஆண்டிருக்காங்கன்னு தெரியுது. இவங்க ஆண்ட பகுதி இந்த திருவண்ணாமலை, செங்கம், இந்த திருக்கோவிலூர் இதையெல்லாம் உள்ளடக்கின ஒரு பகுதி. அதை நடுநாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அது வந்து அப்புறம் பல்குன்று கோட்டம் அப்படின்னு, அதாவது சின்ன சின்ன மலை மலையாக இருக்கிற அந்த பல மலைகளை உள்ளடக்கிய ஒரு கோட்டத்தை அவர் ஆண்டார்னு இந்த பல்குன்று கோட்டம் அதை வந்து அவர் செங்கத்தை தலைநகராக வச்சு அவர் நன்னன் வந்து ஆட்சி செய்தார் அப்படின்னு இருக்கு. இதில் முக்கியமாக வந்து கவனிக்க வேண்டிய பாயிண்ட்டு, அந்த பகுதிக்கு வடுக நாடு அப்படின்னு ஒரு பேர் இருந்திருக்கு. வடுக நாடுன்னா என்னதுன்னு இந்த அயோக்கிய கூட்டத்திற்கோ இல்லாட்டி அவங்க சொல்கிறத நம்புகிற இந்த முட்டாள் கூட்டத்துக்கோ தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. எல்லாருக்கும் தெரியும், வடுகர் நாடுனாவே அது தெலுங்கர்கள் நாடுன்னு தான் அர்த்தம். அப்போது இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருந்த இந்த வடுக நாடு எது? இந்த வடுக நாடுங்கிறது இப்போ என்னது நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த செங்கம், திருவண்ணாமலை இந்த இதெல்லாம் உள்ளடக்கி அதற்கு கொஞ்சம் தள்ளி தகடூர் அப்படின்ட்டு அதியமான் நெடுமானஞ்சி ஆண்ட அந்த பகுதி, இதெல்லாம் வந்து இந்த வடுக நாடுங்கிற இதில் வந்து இந்த பகுதிகளுக்குள்ளே இது வருது. இப்படி வடுக நாடுன்னே சொல்லப்பட்ட பகுதியில் தெலுங்கு மக்கள் இல்லாமல் வேற யார் இருப்பா? அதே மாதிரி இந்த கோயிலை யார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த கோயில்களை ஆண்ட மன்னர்கள் கோயில்களை இல்லை, அந்த பகுதி அந்த மலைத்தொடரை ஆண்ட மன்னர்கள் சங்க காலத்தில் நன்னன், அப்புறம் அதியமான், இந்த நெல்லிக்கனி கொடுத்தாரே ஔவையாருக்கு அந்த அதியமான், இவர்கள்லாம் ஆண்டார்கள்னு தெரியுது. இவர்களை பற்றி நிறைய நம்ம குறிப்புகள் பார்க்குறோம். என்னது, இவர்களுடைய வீரத்தை பற்றி, இவர்களுடைய கொடை ஈகத்தை பற்றியெல்லாம் அவ்வளோ நிறையா நிறையா பாடல்கள்லாம் இருக்குது. ஆனால் இவர்கள் கோவில் கட்டினதாக எங்கேயுமே குறிப்பிடப்படலை. ஸோ இந்த அண்ணாமலை திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலை கட்டினது இவங்க யாரும் கிடையாது. அப்போது அது ஆனால் அதற்கு பிற்காலத்தில் பல்லவர்கள் காலத்தில் பல்லவர்கள் இந்த கோயில்களை நல்லா எடுத்து கட்டியிருக்காங்கன்னு பல கல்வெட்டுக்களை நம்ம பார்க்குறோம். பல்லவர்கள் யார்? பல்லவர்கள் யாருப்பா? சீமான் தம்பி நேராக உங்ககிட்ட தான் கேட்குறேன், யாருப்பா பல்லவர்கள்? பல்லவர்கள் தெலுங்கர்கள், சரியா? அதுக்கு அடுத்து அந்த கோவிலை மிக அதிகமாக எடுத்து நல்லா இன்னும் விஸ்தாரமாக கட்டி அதற்கு பல திருப்பணிகள் செய்து பல நிபந்தங்கள் அளித்து அதை வந்து பராமரித்தவங்க வந்து சோழர்கள். சோழர்கள் யார்? சோழர்களும் தெலுங்கர்கள். சோழர்கள் தமிழர்கள்னு உருட்டிட்டு பொய் சொல்லிட்டு தெரியாதீங்க. நம்ம ஏற்கனவே ஏராளமான வரலாற்று ஆதாரங்களை எடுத்து வச்சிருக்கிறோம். சோழர்களும் தெலுங்கர்கள். அதற்கப்புறமா வந்து யாருக்கு அதை பெரிய அளவில் பண்ணியிருக்காங்கன்னா கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவர் யார்? அவர் துளுவ மகாராஜா, விஜயநகர பேரரசு துளுவ மகாராஜா, பெரிய துளுவர்ணம். அவர் கன்னடர். அவர் தான் அது மிகப்பெரிய அளவில் செய்திருக்கிறாரு. இன்றைக்கும் வந்து இன்னைக்கு அந்த கோயில்களில் இருக்கிற நிறைய வந்து நகைகள் மற்றதெல்லாம் வந்து அவர் கிருஷ்ணதேவராயர் செய்து கொடுத்தது தான். கிருஷ்ணதேவராயர் காலத்துக்கு அப்புறமா அதை செய்தவர்கள் நாயக்க மன்னர்கள். அந்த கோயிலை இன்னும் எடுத்து நல்லா கட்டினது இதெல்லாம் வந்து இது தான். கிருஷ்ணதேவராயர் காலத்து அந்த ராஜகோபுரம் கட்டப்பட்டது. அதற்கப்புறமும் படிப்படியாக படிப்படியாக இந்த மன்னர்கள் காலத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சேர்த்துட்டே வந்திருக்கிறாங்க.
தெலுங்கர்களும் கன்னடர்களும் தான் முழுக்க முழுக்க இந்த கோவிலை கட்டியவர்கள். பாண்டியர்கள் இதற்கு ஏதோ தானம் வழங்கினதா ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த திருவீதி கல்வெட்டுன்னு அந்த கிரிவல பாதையில் ஒரு கல்வெட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கிரிவல பாதையில் இருக்கிற கல்வெட்டில் விக்ரம பாண்டியன்கிறவர் வந்து அந்த கோவிலுக்கு சில தானங்களை செய்ததாக இருக்குது. பாண்டியர்களுடைய கான்ட்ரிபியூஷன் அவ்வளோ மட்டும்தான். ஸோ வேற யாரும் செய்ததில் செய்தவர்கள் பல்லவர்கள், அடுத்து சோழர்கள், அப்புறமா வந்து விஜயநகர பேரரசு, அப்போ நாயக்கர்கள், அத்தனை பேரும் தெலுங்கர்களும் கன்னடர்களும். இவங்க ஒரு கோயிலை கட்டி வச்சா இதில் எல்லாரும் தான். ஆனால் அவங்க என்றைக்கும் வித்தியாசமே பார்க்கல, எல்லாரையும் வரவேற்றாங்க. எல்லாரும் இவ்வளவு காலம் ஒன்றா தான் இருந்து எல்லாருமே வந்து ஒற்றுமையாக தமிழ் பேசுகிறவன், தெலுங்கு பேசுகிறவன், கன்னடம் பேசுகிறவன் எல்லாருமே கும்பிட்ட இந்த கோயிலில் இன்னைக்கு இந்த ஈழ அடிமை கூட்டம் வந்து என்ன சொல்லுது? தெலுங்கர்கள் அங்கே அதிகமாக இருக்காங்க, தெலுங்கர்கள் சொத்து வாங்குறாங்க, தெலுங்கர்கள் அவங்க எழுத்து எழுதி வைக்கிறாங்க, தெலுங்கர்கள் தெலுங்குல பேசுகிறாங்க, தெலுங்கர்கள் தெலுங்குல பேசக்கூட கூடாதாம். இது எவ்வளவு பெரிய மிகப்பெரிய மனித உரிமை அத்துமீறல். இன்னும் எவ்வளவு நாளைக்கு இதை சகிச்சுட்டு இருக்கணும்? இப்போவே வந்து ஒரு தெலுங்கரை, ஒரு ஆந்திராவிலிருந்து ஒரு வந்தவரை இந்த துவேஷத்தினால, தெலுங்கு துவேஷத்தினால வீண் பகையை பாராட்டி கொலையே செய்திருக்கிறாங்க. இன்னும் இதை வந்து எவ்வளவு நாளைக்கு இதை வந்து நம்மளுடைய தமிழக அரசு இதை வந்து கண்டுக்காம இப்படியே இருக்க போகிறாங்க? அதிமுக காலத்தில் இந்த தெலுங்கர் வெறுப்பு அரசியலுக்குன்னு மிகப்பெரிய அளவில் பொருள் உதவியே செய்து இந்த தெலுங்கர் வெறுப்பு அரசியலை வளர்த்து எடுத்தார்கள். யார்? எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக அரசு. அதற்கப்புறமா வந்து இப்போவாவது வந்து இந்த திமுக அரசுலையாவது ஏதாவது நன்மை நடக்கும்னு பார்த்தா இவர்களும் கண்டும் காணாத மாதிரியே இருக்கிறாங்க. திமுக அரசும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் தெலுங்கர்களுக்கும் நீங்க தானே முதல்வர், தெலுங்கர்களுடைய மனித உரிமைகள் இவ்வளவு தூரம் அழிக்கப்படுது, நசுக்கப்படுதே, இதற்கு கண் என்னமோ சொல்லுவாங்களே, அப்படி கண்ணை மூடிக்கொண்டு பார்க்காத மாதிரி ஏன் இருக்கிறீங்க? தெலுங்கு எழுத்தை பார்க்கறது ஒரு பாவமா? தெலுங்கர்கள் வந்து தெலுங்குல போர்டு வைக்கக்கூடாதா? நம்ம அரசியலமைப்பு சட்டம் அதைத்தான் சொல்லுதா? அதே மாதிரி தெலுங்கர்கள் வந்து அங்கே வரக்கூடாதா? அங்கே சொத்துக்கள் வாங்கக்கூடாதா? இல்லை அவங்க பேசத்தான் கூடாதா? தெலுங்கு சத்தம் காதில் விழக்கூடாதான்? தெலுங்கர்கள் பேசுகிறத கேட்டாவே இவங்களுக்கு அவ்வளவு நாராசமாக இருக்கிறதா? இதை எதற்காக தமிழக அரசு தெலுங்கர்களுக்கு எதிரான இவ்வளவு மோசமான மனித உரிமை அத்துமீறலை பேசாமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது? நேரடியாக நான் டிஎம்கேக்காரங்க ஒவ்வொருத்தர்கிட்டே வேணாம், ஏன்னா சிஎம் கிட்ட நேரடியாக இதை பேச முடியாது, எங்களால் தெரியும். நாங்கள் பேசுகிற ஏழை சொல் அம்பலம் ஏறாதுன்னு நாங்கள் கேட்குறது, நாங்கள் தெலுங்கர்கள் கவலைப்படுறது, அழுகிறது, வருத்தப்படுறது, இதெல்லாம் அவர் காதுக்கு கேட்கவா போகுது? ஆனால் நீங்கள் டிஎம்கேக்காரங்க வந்து எங்களுக்கு பதில் சொல்லுங்கள். முதல்வர் எங்கள் தெலுங்கர்களுக்கும் முதல்வர் தானே? இல்லை இல்லையா? தமிழர்களுக்கு மட்டும்தான், தமிழ் பேசுகிறவனுக்கு மட்டும்தான் அவர் முதல்வரா? இன்னும் எவ்வளவு நாளைக்கு இப்படி தெலுங்கர் வெறுப்பு அரசியல் தமிழ்நாட்டில் நடக்கிறதையும், இப்படி இதை வந்து ஒரு முட்டாள் கூட்டம் இதையும் நம்பி தெலுங்கர்கள் மீது பகை உணர்வை வளர்த்துட்டு வர்றதை இனி எவ்வளவு நாளைக்கு சகிச்சுட்டு இருக்கிற போகிறாங்க? ஏன் வந்து முதல்வர் அமைதியாக இருக்கிறாரு? எதற்காக இப்படி தமிழர்களுக்கு எதிராக எங்கள் ஈழத்தில் என்ன நடந்ததோ, ஈழத்தில் சிங்கள மொழி பேசுகிறவர்களுக்கு எதிராக என்னென்ன வந்து கொடுமைகள் நடத்தப்பட்டதோ தெலுங்கு தமிழர் பகுதியில் வாழ்ந்த சிங்களர்களுக்கு எதிராக, அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் தெலுங்கர்களுக்கு எதிராக நடத்தப்படுது. முதல்வர் ஏன் அமைதியாக இருக்கிறாரு? முதல்வரை வந்து வெளிநாடு வாழ் இலங்கை தமிழர்கள், அதாவது ஈழவர்கள், அவங்க தமிழர்கள்னு கூட சொல்லுங்க, அவங்க ஈழவர்கள், தமிழ் பேசுகிற இலங்கை மக்கள் ஈழவர்கள். இந்த ஈழவர்கள் வந்து வெளிநாடு வாழ் ஈழவர்கள் வந்து முதல்வரை தலைமைச் செயலகத்திலே வந்து சந்திச்சுட்டு போனாங்க அப்படிங்கிற செய்தி நம்ம ஓரிரு வருஷங்களுக்கு முன்னால் கேள்விப்பட்டோம். ஆனால் என்ன பேசப்பட்டது, எதற்காக வந்து சந்திச்சாங்க அப்படிங்கிறத எந்த தகவலும் வெளியே வரவே இல்லை. அவர்கள் எதற்காக வந்து சந்தித்தார்கள்? முதல்வர் இன்னைக்கு தெலுங்கர்களுக்கு எதிராக நடக்கிற இந்த அரசியலை பார்த்தும் கண்டும் காணாம காதும் கேட்காம வந்து இப்படி அமைதியாக பார்த்து கொண்டு இருப்பதற்கு இவங்க இந்த இதற்கும் இதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எதற்காக தெலுங்கர்கள் மீது இவ்வளோ பெரிய ஒரு வன்முறை வந்து ஒரு பகை உணர்வை வளர்க்கும் வன்முறையை தூண்டுகிற இந்த வார்த்தைகள், இந்த பிரச்சாரங்கள், இந்த பிரிவினையை தூண்டுகிற இந்த பிரச்சாரங்கள் தொடர்ந்து நடந்துட்டே வருது. இது எங்கே போய் முடிய போகுது? இதற்கு என்னைக்கு தான் வந்து அரசு முடிவு எடுக்க போகுது? அரசும் சரி, நீதித்துறையும் சரி, நாங்கள் நேரடியாக கேட்குறோம். நீதித்துறையும் ஏன் இதை கண்டும் காணாமல் கண்ணை மூடிக்கிட்டு இருக்குது? இது மாதிரி மனித உரிமை அத்துமீறல் கிடையாதா? தமிழ்நாட்டில் வாழ்கிற தெலுங்கு மக்களுக்கு அவங்க மொழியை பேசுவதற்கோ, அவங்க மொழியை எங்கேயாவது எழுதி வைக்கிறதுக்கோ, இல்லாட்டி எந்த இடத்துல தமிழ்நாட்டின் எந்த பகுதியிலையும் சொத்து வாங்குறதுக்கோ அவங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா? ஏன் எல்லாரும் இப்படி ஒரு கள்ள மௌனத்தில் அமைதியாக இருக்கிறீங்க? சரி, அதிகாரத்தில் உள்ளவங்க அமைதியாக இருக்கட்டும், நான் சாதாரண பொதுமக்களை கேட்குறேன். எதற்காக தெலுங்கர்களுக்கு எதிரான இந்த வெறுப்பு அரசியல் தொடர்ந்து நடத்தப்படுது? இதற்கு காரணம் என்ன? இதற்கு பின்னணி என்ன? இந்த பின்னணி அரசியல் வந்து செய்கிறது வந்து இந்த ஈழ கொத்தடிமைகளான சீமானும் நாம் தமிழர் கட்சி மற்ற இவர்களுடைய சமூக ஊடகங்கள் தான். இவங்களுடைய யூடியூபர்ஸ், இவங்க வரலாற்று ஆசிரியர்னு சொல்லிக்கிற அல்லு சில்லைகள் தான் இதை பண்ணுறாங்க. ஆனால் இவர்களுக்கு பொருள் உதவி செய்கிறது யாரு? இவங்களுக்கு பின்னால் இருந்து இயக்குவது யாரு? இதே மாதிரி இவங்கள் எல்லோரும் அடிக்கடி போய், இப்போ கூட போய் இவங்க எல்லாரும் போய் வெளிநாட்டில் வாழ்கிற ஈழத்தமிழர்களை வந்து பார்த்துட்டு வர்றாங்க. வந்து புது அஜெண்டா, புது அவங்க கிட்ட இருந்து புது ஆர்டர் என்ன ப்ராஜெக்ட்ஸு இல்லாட்டி புது கமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து திருப்ப அதையே நிறைவேற்றுறாங்க. இதை வந்து எப்போ தடுத்து நிறுத்த போகுது? இது என்ன? இது ஈழத்தை தமிழ்நாட்டிலே இன்னொரு ஈழத்தை உருவாக்குவதற்கான முயற்சியா? ஈழத்தில் எப்படி தமிழை தவிர வேற ஒன்றுமே இருக்கக்கூடாதுங்கிற ஒரு மிக மோசமான ஒரு வன்முறை ஒரு அரசியல் நடந்ததோ அதை தமிழ்நாட்டில் நடத்துவதற்காக இவங்க முயற்சி செய்கிறாங்களா? இதை ஏன் அரசு அமைதியாக வேடிக்கை பார்க்குது? இது என்னைக்கு இந்த இந்த இது மேலே அரசு நடவடிக்கை எடுக்கும்? பொதுமக்களாகிய உங்ககிட்டையும் கேட்குறேன், அதாவது தமிழ் பேசுகிற மக்கள்கிட்டையும் கேட்குறேன், எதற்காக தெலுங்கர்களுக்கு எதிராக இவ்வளோ மிகப்பெரிய ஒரு பிரிவினைவாத பகை உணர்வு அரசியல் வளர்த்தெடுக்கப்படுது? தெலுங்கு மக்கள்கிட்ட கேட்குறேன், எவ்வளவு நாளைக்கு இது நம்ம இன்னும் இதை பொறுமையாக அமைதியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க போகிறோம்? இந்த அவமானங்களை தாங்கிக்கிட்டு இருக்க போகிறோம்? நம்மளுடைய மனித உரிமைகள் நசுக்கப்படுகிறதை எப்படி எவ்வளோ நாளைக்கு இப்படி அமைதியாக வேடிக்கை பார்க்க போகிறோம்?
இதற்கு தெலுங்கு சங்கங்கள் இருக்கே, நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இல்லை என்ன பண்ணணும்னு தெரியலையா? இல்லாட்டி வந்து இப்படி நடக்கிறதற்கு வந்து நீங்கள் ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் இருக்கிற நீங்கள் ஏதாவது இதை பற்றி பேசுனா உங்கள் அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, இல்லை அதனால் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு அமைதியாக இருக்கிறீங்களா? அப்போ நீங்கள் ஒரு தெலுங்கருங்கிற உணர்வோடு இல்லையா? நீங்கள் தெலுங்கருங்கிறதுக்காக தெலுங்கர்கள்னு வந்து நீங்கள் எதையும் எடுத்து செய்யுங்க, நான் சொல்லலை. ஆனால் தெலுங்கு மக்களினுடைய மனித உரிமைகள் நசுக்கப்படும் பொழுது அதை எதுக்கு அதை கேட்கறதுக்கான, ஏன் இதை செய்கிறீங்கன்னு கேட்குற தைரியம் கூடவா இல்லாமல் இந்த நாயுடு நாயக்கர் சமூகம், இந்த நாயுடு நாயக்கர் எக்ஸட்ரா எக்ஸட்ரா அந்தந்த சமூகங்கள் எல்லாரும் தான் இருக்கிறாங்க. போயர், இந்த மற்ற சமூகங்கள்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. ரெட்டி, அருந்ததியர், இந்த சமூகங்கள் ஏன் அமைதியாக இருக்கிறீங்க? தேர்தல் வர்ற நேரம் இப்போவாவது உங்கள் தலைவர்கள் கிட்ட கேளுங்க, ஏன் தெலுங்கர் வெறுப்பு அரசியல், தெலுங்கர்களுக்கு எதிரான இவ்வளோ ஒரு பகை உணர்வு தமிழ்நாட்டில் வளர்த்தெடுக்கப்படுகிறது அப்படிங்கிறதுக்கான கேள்வியை கேளுங்கள். பதில் கிடைக்குதான்னு பாருங்கள். வணக்கம்.